kovai காவல் ஆணையர் அலுவலகத்தில் நூற்று ஒரு அடி கம்பத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பறக்கக்கூடிய தேசிய கொடி ஏற்றப்பட்டது. நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு kovai மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பறக்கக்கூடிய அளவில் நூற்று ஒரு அடி கம்பத்தில் தேசிய கொடியை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ஏற்றி வைத்தார். இதனையடுத்து உள்நாட்டு பாதுகாப்பு பணிகளில் முன்கள பணியாளர்களாக செயல்பட்டு வரும் ஊர்காவல் படையினர் திருவிழா, பண்டிகை நேரங்களில் கூட்ட நெரிசல் மிகுந்த இடங்களில் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவது, கட்சித் தலைவர்கள் வருகையின் போதும் அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஊர்காவல் படையினரின் பணிகளை பாராட்டும் விதமாக coimbatore இன்னர்வீல் கிளப் சார்பாக ஒரு லட்சம் மதிப்பிலான ரிஃப்ளெக்டர் ஜாக்கெட் என்னும் பாதுகாப்பு உடை வழங்கும் விழா kovai மாநகர காவல்துறை அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இன்னர்வீல் கிளப் அமைப்பின் தலைவர் புவனா சதீஷ், kovai மாநகர ஊர்காவல் படை உதவி ஆணையர் தேன்மொழி ராஜாராம் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் kovai மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டார். குடியரசு தின விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற இதில் அலுவலக வளாகத்தில் உள்ள பிரம்மாண்ட தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்திய காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊர்காவல் படையினருக்கு ரிஃப்ளெக்டர் ஜாக்கெட்டுகளை வழங்கினார். இரவு நேர பணிகளின் போது ஊர்காவல் படையினரின் பாதுகாப்பு கருதி இந்த உடைகள் வழங்கப்பட்டது.